வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எப்படி ஆர்க் வெல்டிங் வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம எடுத்துக்கிற பொருள் 50க்கு 25, 2க்கு 1, திக்னஸ் 1.6. நான் வீடியோவில் காட்டுற மாரி எப்படி வெல்டிங் வைக்கிறதுன்றதை பாருங்கள். வெல்டிங் ராடு அந்த மையப்பகுதியும் அந்த பைப்போட ஜாயிண்ட்டும் நேர்கோட்டில் நீங்கள் வெல்டிங் வைக்கணும். ஒரு சீரான சமநிலையில் நீங்கள் வெல்டிங் ராடை இழுத்துகிட்டே வந்தீங்கன்னா வெல்டிங் ஈஸியாக பிடிக்கும். சரிங்களா? நம்ம இப்போ வெல்டிங் வைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு பவர் வைக்கிறதுன்னு பார்ப்போம். 100லேருந்து 200 வரைக்கும் வச்சு பற்ற வைக்கலாம். இதில் இப்போ புதுசாக கற்றுக்கிறவங்க அட்லீஸ்ட் ஒரு 100லேருந்து 140 வரைக்கும் வச்சு பழகிக்கோங்க. எடுத்ததும் நீங்கள் 200 இல்லை 180 அப்படிலாம் வச்சிங்கன்னா ஹோல்ஸ் விழுந்துடும். அதனால் நீங்கள் 100 to 140 வைங்க. வைக்கும்போது நீங்கள் ஒரு பைப்பை ஜாயின் பண்ணுறோம், எந்த ஒரு மெட்டீரியல் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா 3 இடத்துல டாக்கா போடணும். End to end, opposite end, இந்த 3 இடத்துல டாக்கா போட்டு இப்போ வீடியோவில் காட்டுவோம் பாருங்கள். இந்தமாரி 3 இடத்துல டாக்கா போட்டு அதுக்கப்புறம் பைப்பு நேராகுதா அப்படின்ட்டு பார்த்துக்கோங்க. பைப் நேராக இருந்ததுன்னா அப்படியே பற்ற வைங்க, இல்லைன்னா பைப்பை நேராக்கிட்டு அதுக்கப்புறம் பற்ற வைங்க. இப்போ ஒரு பேசிக் வெல்டரு இப்போ தான் நான் கற்றுக்க போகிறேன் அப்படின்னா டேரெக்டாக வெல்டிங் வைக்க ட்ரை பண்ணாதீங்க. ஸ்பாட் ஸ்பாட்டாக டாக்கா வச்சு கற்றுக்குங்க. டேரெக்டாக வெல்டிங் வைக்கணும், கண்டினியூஸாக வைக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா பைப்பில் ஓட்டம் வந்துடும். நீங்கள் ஒரு ஃப்ளாட்டு, ஆங்கிளு அந்த மாதிரியான ஐட்டத்தில் நீங்கள் வெல்டிங் வச்சிங்கன்னா ஹோல்ஸ் விழாது. ஏன்னா அதோட திக்னஸ் அதிகம். இது மெலிசு, திக்னஸாக இருக்கிறதுனா நீங்கள் பற்ற வைக்கலாம். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா இந்தமாரி வேஸ்டேஜ் பொருளை எடுத்து வச்சுக்கிட்டு வச்சு வச்சு Joined கற்றுக்குங்க. டேரெக்டாக இப்போ ஒரு புது மெட்டீரியலை கற்றுக்காதீங்க. இப்போ இது வந்து நான் டாக்கா டாக்காவாக வச்ச வெல்டிங்கு. நான் திருப்பி சிப்பிங் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது கண்டினியூட்டியாக நான் வச்ச வெல்டிங்கு எப்படி அடிச்சிருக்கேன்ட்டு ரெண்டுத்தையும் நீங்கள் ஜாயிண்ட்டை பார்த்தாலே தெரியும். இது பாருங்கள். பார்த்துட்டு நான் கண்டினியூஸாக வெல்டிங் வைப்பேன். எப்படி வைக்கணுன்றதை அதையும் பாருங்கள். இதுக்கு மேலேயே வைப்பேன். அந்த வெல்டிங் என்னோடய ப்ரொஃபஷ்னல் வெல்டிங்காக இருக்கும். இருங்க பாருங்கள். இது நம்மளோட மொதல் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது புதுசாக வெல்டிங் கற்றுக்கணும், அலுமினியம் வெல்டிங் கற்றுக்கணும், எஸ்எஸ் வெல்டிங் கற்றுக்கணும், கேஸ் வெல்டிங் கற்றுக்கணுன்னா கேளுங்க. நம்ம ஷாப்பில் எல்லா விதமான வெல்டிங்கும் இருக்குது. உங்களுக்கு எப்படி வைக்கிறதுன்னு சொல்கிறேன். என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோன்றனால லைட்டாக முன்ன பின்ன இருக்கும் வாய்ஸு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் சரி பண்ண பார்க்குறேன். சரிங்களா? இப்போ இந்த வெல்டிங் மேலேயே நான் கண்டினியூஸாக வெல்டிங் வைக்கிறேன். இந்த வெல்டிங் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள்.
ஓகேவா மக்களே, இப்படி தான் Welding வைக்கணும். பார்த்துட்டுனா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். திரும்ப ஒரு வாட்டி கேட்டுக்கிறேன், உங்களுக்கு எந்தமாரி வீடியோ வேணுன்றதை லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் தட்டி விட்ருங்க. மிக்க நன்றி மக்களே, வணக்கம்.